சக்தி. என் அன்பு செல்ல பிள்ளையே, நீ மனமுருகி உன்னுடைய குறைகளை கண்ணீர் மல்க என்னிடம் சொல்லிவிட்டால் அடுத்த கணமே மனமிறங்கி உன்னை பார்க்க உன் வீட்டிற்கே உன் சமயபுர அம்மா நான் வருவேன். வந்து நிச்சயமாக உன் குறைகளை நான் நிறையாக்கி விடுவேன். என் பிள்ளை எத்தனை நாட்கள் இப்படி கண்ணீர் வடித்து கொண்டிருப்பது? அதனை நிச்சயமாக நானும் பார்த்து கொண்டே இருக்க மாட்டேன் அல்லவா? ஒரு நாள் உன் கண்ணீரை துடைக்க நான் நிச்சயமாக வரத்தான் போகிறேன். அதுவரை நீ சற்று பொறுமையாக இருந்துதான் ஆக வேண்டும். பொறுமையோடு இருந்தால் என் பிள்ளையை பார்க்க நிச்சயமாக நான் ஓடோடி வருவேன். நான் ஒன்று சொல்கிறேன், கேள் தங்கமே. என்னுடைய பக்தர் ஒருவர் தினமும் எனக்கு பூஜை செய்து எனக்கு நெய்வேத்தியம் எடுத்து வைத்து என்னை அந்த நெய்வேத்தியத்தை உண்ண வர வேண்டும் என்று எனக்காக பிரார்த்தனை செய்து கொள்வான். ஒவ்வொரு நாளும் அவன் வைத்த நெய்வேத்தியத்தை நானும் உண்ணச் செல்வேன். ஏனென்றால் என் மீது அவன் வைத்த நம்பிக்கையை நான் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக. ஒரு நாள் அவன் ஏதோ ஒரு வேலைக்காக ஒரு ஊரிற்கு செல்ல வேண்டும். அப்படி சென்றால் அந்த நாளில் எனக்கு யார் நைவேத்தியம் வைப்பார்? அதனால் என்னுடைய பக்தன் அவனுடைய பொறுப்பை சிறுவனிடம் ஒப்படைத்துவிட்டு ஊருக்கு புறப்பட்டான். சிறுவன் வேறு யாரும் அல்ல, என்னுடைய தீவிரமான பக்தனின் மகன். அப்பாவின் அன்பு கட்டளைக்கு இணங்க சிறுவன் எனக்கு படைக்க வேண்டிய நெய்வேத்தியத்தை எடுத்துச் சென்றான். அந்த நெய்வேத்தியத்தை என் முன்னால் வைத்து, அம்மா சமயபுரத்தாயே, அருள் கூர்ந்து இந்த நெய்வேத்தியத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று பிரார்த்தனை செய்து கொண்டான். நான் என் ஆசனத்திலிருந்து இறங்கி வந்து நெய்வேத்தியத்தை எடுத்தும் உண்டேன் என்ற நம்பிக்கையுடன் மௌனமாக அவன் காத்து கொண்டிருந்தான். நெடுநேரமாகியும் நான் எழுந்திருந்து வரவில்லை. நெய்வேத்தியம் அப்படியே இருந்தது. இதை கண்டு அவனுக்கோ மனம் வேதனை அடைந்தது. இருந்தாலும் எப்படியும் நான் வந்து நெய்வேத்தியத்தை நிச்சயமாக உண்பேன் என்ற திடமான நம்பிக்கையுடன் காத்திருந்தான்.
அவன் ஆரம்பத்திலேயே நான் உண்டேன் என்ற நம்பிக்கையுடன் தான் இருந்தான். இருந்தாலும் கண்ணை விழித்து பார்க்கும் பொழுது நெய்வேத்தியம் அப்படியே இருந்தது. பொறுமைக்கும் எல்லை உண்டு அல்லவா? அம்மா சமயபுரத்தாயே, நான் இங்கு வந்து நெடுநேரமாகிவிட்டது. சீக்கிரம் நீங்கள் வந்து சாப்பிட்டால் நான் என் வீடு திரும்ப முடியும். இனிமேலும் என்னால் காத்திருக்க முடியாது. எனக்கு பொறுமை கிடையாது. சீக்கிரம் வந்து நெய்வேத்தியத்தை எடுத்து சாப்பிடுங்கள் என்று சொல்லி வேண்டிக் கொண்டான். நேரம் கடந்து கொண்டே இருந்தது. எவ்வளவு நேரம்தான் அவன் பொறுமையோடு இருப்பான்? சிறுவன் அல்லவா அவன்? அவனுக்கு அழுகையே வந்துவிட்டது. அவனது கண்களில் கண்ணீர் பெருகியது. அவன் அழுது கொண்டே, அம்மா, உனக்கு அமுது படைக்க வேண்டும் என்று என் தந்தையார் இட்ட கட்டளை. அதற்கு கீழ்ப்படிந்து உமக்கு நான் அமுது படைத்திருக்கிறேன். நீங்கள் அதை உண்ணாமல் பிடிவாதமாக இருக்கின்றீர்களே. என் தந்தையார் அழைத்தால் உடனே வந்து அந்த அமுதை ஏற்றுக்கொள்கிறீர்கள். நான் அழைத்தால் மட்டும் ஏன் வராமல் இருக்கின்றீர்கள்? ஏதேனும் தவறு செய்துவிட்டேனா? அவ்வாறு தவறு செய்திருந்தால் பிழை பொறுத்து இச்சிறுவனின் வேண்டுகோளுக்கு செவிசாய்த்து அமுது உண்ண வாருங்கள் என்று அழுது கொண்டே என்னை பிரார்த்தனை செய்தான். அவனது அழுகைக்கு முற்றுப்புள்ளி வைத்தாற்போல நான் மனித வடிவம் எடுத்து சிறுவன் முன்பு தோன்றினேன். அவனது எதிரே அமர்ந்து கொண்டு மகிழ்வோடு அமுது உண்டேன். பின்னர் நான் மறைந்து விட்டேன். சிறுவனோ மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். பூஜையை முடித்து வெளியே வந்த சிறுவனை நோக்கி அங்கு பக்கத்தில் உள்ளவர்கள், சிறுவா, பூஜையை முடித்து விட்டாயா? எங்கே அந்த நெய்வேத்தியம் என்று கேட்டார்கள். அதற்கு அவன், ஆமாம், பூஜை முடிந்து விட்டது. நெய்வேத்தியம் முழுவதும் சமயபுரம் அம்மாளே வந்து சாப்பிட்டு விட்டார்கள் என்று சர்வசாதாரணமாக பதில் கூறினான். அவனது பதிலை கேட்ட பக்கத்தில் உள்ளவர்கள் ஆச்சரியமாக, எப்படி இப்படி நடந்தது? வாருங்கள், உள்ளே போய் நாம் பார்க்கலாம் என்று உள்ளே சென்றார்கள். அங்கு பார்த்தால் நெய்வேத்தியம் எதுவுமே இல்லை. பாத்திரம் வெறும் பாத்திரமாகவே இருந்தது. அதை கண்டு அவர்கள் பிரமித்து போனார்கள். என் மீது முழுமையான நம்பிக்கையையும் அன்பையும் வைத்துவிட்டால் சாதாரணமான பக்தனாக இருந்தால் கூட அவன் என்னுடைய குழந்தையாவான். அவன் சிந்தும் கண்ணீருக்கு அதிகமான பலம் உண்டு. அழுகின்ற குழந்தையின் ஆவலை தாயானவள் தீர்த்து வைப்பாள். அதை போலத்தான் என்னுடைய பிள்ளைகள் நீங்கள் அனைவரும் அழுதுவிட்டால் என்னால் அதை நிச்சயமாக தாங்க முடியாது. உங்கள் அழுகையை துடைத்து உங்கள் வாழ்க்கையில் என்ன வேண்டுமோ அதை நிச்சயமாக நான் கொடுப்பேன். இதுவரை உங்கள் வாழ்க்கையில் 1000 குறைகள் இருந்திருக்கலாம். அந்த குறைகளை எப்பொழுது என்னிடம் வந்து கண்ணீர் மல்க நீங்கள் சொன்னீர்களோ அந்த சமயத்தில் அந்த குறைகளை நிறைகளாக்க என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் செய்ய ஆரம்பித்து விட்டேன். இனிமேல் என் மீது முழுமையான நம்பிக்கை.